Taste Daily. Taste the Daily.
Madurai Meenakshiamman கோயிலில் செல்போன் பாதுகாப்பு மையத்தில் ஏற்பட்ட கணினி கோளாறு காரணமாக பக்தர்கள் நீண்ட நேரம் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டது. 2018ஆம் ஆண்டு கோயிலில் தீ விபத்து ஏற்பட்டதை அடுத்து பக்தர்கள் கோயிலுக்குள் செல்போன் கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டது. பின்னர் கோயில் நுழைவு வாயில்களில் செல்போன் பாதுகாப்பு மையம் அமைத்து 10 ரூபாய் கட்டணத்தில் செல்போன்களை வைத்துவிட்டு செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் கிழக்கு கோபுரம் அருகில் அமைக்கப்பட்டுள்ள செல்போன் பாதுகாப்பு மையத்தில் உள்ள கணினி இரவில் பழுதடைந்தது. இதன் காரணமாக கோயிலுக்குள் வந்திருந்த ஏராளமான பக்தர்கள் செல்போன்களை வைத்துவிட்டு செல்ல நீண்ட நேரம் காத்திருந்தனர். எனினும் கணினியில் ஏற்பட்ட கோளாறு சரியாகாததால் தற்காலிக டோக்கன்கள் வழங்கி செல்போன்கள் பாதுகாக்கப்பட்டன. பக்தர்களிடம் டிக்கெட் வசூலில் குறியாக இருக்கும் ஸ்டாலின் அரசின் இந்து சமய அறநிலையத்துறை கணினி உள்ளிட்டவற்றை சரியாக பராமரிப்பது இல்லை என மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ராமேஸ்வரம் அடுத்த தங்கச்சிமடம் பகுதியில் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுவிக்க கோரி விசைப்படகு மீனவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த 3 நாட்களுக்கு முன்பாக ராமேஸ்வரம் துறைமுகத்தில் இருந்து மீன்பிடிக்கச் சென்ற 17 மீனவர்களை ரோந்து பணியில் இருந்த இலங்கை கடற்படையினர் கைது செய்து விசைப்படகுகளை பறிமுதல் செய்ததால் மீனவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். இந்திய மீனவர்கள் தொடர்ந்து இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படுவதை கண்டித்தும் கைதான மீனவர்கள் மற்றும் படகுகளை விடுவிக்க கோரியும் தங்கச்சி மடத்தில் விசைப்படகு மீனவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இஸ்ரேல் அதிபருடன் ஈரானுடனான போர் குறித்து பேசும் இந்திய பிரதமர் ஆண்டாண்டு காலமாக இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுத்து நிறுத்த எப்போது பேசுவார் என மீனவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
மத்திய அரசு, மத்திய அரசு, இலங்கை அரசுக்கு துணை போகாதே. விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு.
படகுகளை இழந்து மீனவர்களை இழந்து இந்த குடும்பங்கள்லாம் கஷ்டப்படுறோம். உடனே மத்திய அரசாங்கம் துரித நடவடிக்கை எடுத்து இந்த படகையும் மீனவர்களையும் மீட்டு கொடுக்கணும், இந்த தண்டனை கைதிகளையும் எங்களுக்கு மீட்டு கொடுக்கணும்னு சொல்லி நாங்க இன்னைக்கு உண்ணாநிலை போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். மீனவர்களை போராட்ட குணத்துக்கு தள்ளாம பல லட்சம் கோடி அந்நிய செலவாணி ஈட்டு கொடுக்கிற தமிழக மீனவருடைய வாழ்வாதாரமே கேள்விக்குறியாகிட்டு இருக்கு. உடனே பாரத பிரதமர் அவர்கள் நேரடியாக தலையிட்டு இந்த மீனவர் பிரச்சனையை உடனே தீர்க்கணும். இலங்கையிலேயும் ஆட்சி மாற்றம் வந்திருக்கு. எங்களுக்கு இரு நாட்டு மீனவர்களும் ஒரு சுமூகமா பாரம்பரிய பகுதியில மீன் பிடிக்கிற உரிமையை பெற்று தரணுங்கிறது எங்களுடைய கோரிக்கையா இருக்கு.
திருநெல்வேலி மாநகராட்சிக்குட்பட்ட மேலப்பாளையத்தில் பிறந்து சில மணி நேரங்களே ஆன ஆண் குழந்தை குப்பையில் சடலமாக கிடந்த அவலம் அரங்கேறியுள்ளது. மேலப்பாளையம் ராஜா நகரில் தூய்மை பணி மேற்கொண்டிருந்த தூய்மை பணியாளர்கள் குப்பைக்குள் இருந்த ஆண் குழந்தையின் சடலத்தை பார்த்து மாநகராட்சி அதிகாரிகளுக்கும் காவல்துறைக்கும் தெரிவித்தனர்.
இதனையடுத்து அங்கு வந்த போலீசார் குழந்தையின் உடலை மீட்டு உடற்கூராய்வுக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். திறனற்ற ஸ்டாலின் அரசு மாண்புமிகு அம்மாவின் தொட்டில் குழந்தை திட்டத்தை முடக்கியதால் பச்சிளங்குழந்தைகள் வீதியில் வீசப்படுவதும் சடலமாக குப்பையில் கிடப்பதும் தொடர்கதையாகி வருவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்தனர். இனியாவது அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு முடங்கிய தொட்டில் குழந்தை திட்டத்தை மீண்டும் செயல்படுத்த பொம்மை முதல்வர் ஸ்டாலின் முன்வர வேண்டும் என மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.